ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சுக்கரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுக்கரவான் திருவடிகள் போற்றி போற்றி. பதிமூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்தசி திதியாகும். பரணி நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம் ஆகும். சிவம் நாமயோகம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சித்தம் நாமயோகம் ஆகும். கௌளவ கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று உள்ள நாள். விவாகச் சக்கரம் தென்கிழக்கு, வாரசோலை மேற்கு, யோனி அக்னியில். மதியம் ஒரு மணி வரை கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். அதன் பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள் உண்டாகும். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமைதி காக்கவும். கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பயணங்களை தவிர்க்கவும். மிருகசிரிச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியத்திற்கு பிறகு எதிர்பார்த்த பணம் வரும். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய தடைகள் ஏற்படும். அதனால் கவனமாக இருக்கவும். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய ஜெயம் உண்டாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வகையில் நன்மைகள் ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியத்திற்கு பிறகு எதிர்பார்த்த நன்மைகள், பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.